கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இயேசுவின் ஊழியங்கள் சார்பில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்கிற உங்களை அனைவரையும் இன்னொரு விசை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஆண்டவர் நம்மளுக்கு என்ன ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை வைத்திருக்கிறார். நான் தெய்வ சமூகத்தில் ஆண்டவரே, இந்த ஜூன் மாதத்தில் ஆண்டு என்ன வாக்குத்தத்தம் உம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்க போகிறீங்க என்று சொல்லி காத்திருந்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு அழகான ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் பின்பகுதியில் நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பார். இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மங்களகரமான வார்த்தை, இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உங்களை மேன்மையாய் வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த பூமியில திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை காட்டிலும் என் ஆண்டவர் இந்த மாதம் உங்களை மேன்மையாய் வைப்பேன் என்று சொல்கிறார். நீங்கள் கடந்த மாதத்தில் சில அவமானங்கள், துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள் பட்டிருக்கலாம். நிந்தைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கலாம். எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் சகித்து நீங்கள் வந்திருக்கலாம். கடந்த மாதம் அவ்வளோ என்னுடைய வாழ்க்கையில் நெருக்கம் இருந்தது என்று நீங்கள் கண்ணீரோடு இருந்திருக்கலாம். இந்த மாதம் எனக்கு ஆண்டவர் என்னை எப்படி ஆசீர்வதிக்க போகிறார், நிறைய காரியங்களை குறித்து நீங்கள் கவலையோடு இருக்கிறீங்களா, துக்கத்தோடு இருக்கிறீங்களா, வேதனையோடு இருக்கிறீங்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்ற, என் மகனே, என் மகளே, நான் உன்னை மேன்மையாய் வைப்பேன். இந்த பூமியில சகல ஜனங்களை பார்க்கிலும் நான் உன்னை மேன்மையாய் வைப்பேன் என்று ஆண்டு நம்பி வழித்தக்கதான ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம். ஒரு குறைவு கிடையாது. அவங்க வாழ்க்கையில ஒரு குறைவில்லாதபடி ஆண்டவர் பரிபூர்ணமை ஆசீர்வதித்தாராம்.
அப்ப இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த மாதம் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம், மீதம் எடுக்கத்தக்கதான ஒரு ஆசீர்வாதம். ஆம் பிரியமானவர்களே, இந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும் என்றால், எனக்கு ஒரு குடும்பத்தார் என்னோடு பேசினார்கள். ஒரு சாட்சி அவங்க சொன்னாங்க. அவங்க வீட்டில் மூன்று பெண் பிள்ளைகள், ஒரு சகோதரன். அவங்க வாழ்க்கையில பயங்கரமான ஒரு தரித்திரம். அவ்வளவு தரித்திரத்தில் மத்தியிலையும் அவங்க இயேசுவை அதிகமாய் தேட ஆரம்பித்தார்கள். எல்லாரும் சொன்னாங்க, இத்தனை நான்கு பிள்ளைகள் இருக்கிறது, எப்படி இந்த குடும்பத்தை நீங்க நடத்த போகிறீங்க, இந்த குடும்பத்தை நீங்க எப்படி ஆசீர்வதிக்கப்பட போகுது, இந்த குடும்பம் யார் உதவி செய்வார் என்று சொல்லி அநேகர் அவங்க சொல்லுவாங்களாம், நீ நாலு பிள்ளைகள் உனக்கு இருக்கிறது, எப்படி இந்த பிள்ளைகள் நடத்த போகிற? ரொம்ப அவங்கள சிலவங்கள் மனவேதனைப்படுத்துவார்கள். இந்த அம்மாவுடைய நம்பிக்கை, என் இயேசு இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் என்னை மேன்மை வைப்பார், நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். அவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், அவர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார், அவர் யாக்கோபை ஆசீர்வதித்து அவர் உயர்த்தின கர்த்தர் என்னுடைய தேவன். என்னுடைய பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார், என் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். கட்டாயம் எனக்கு அவர் நன்மை செய்வார், என் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிப்பார். நீதிமான் சந்ததிகள் ஒருபோதும் அப்பத்துக்கு அலைந்து திரிவது இல்லை என்று வேதம் சொல்கிறது என்று சொல்லி அவர் உறுதியாய் ஒரு நம்பிக்கையோடு, அவர்தான் எனக்கு எல்லாமே, அவர்தான் எங்களை ஆசீர்வதிக்க முடியும், அவர்தான் எங்களை சம்பூர்ணமாய் நடத்த முடியும், அவர்தான் எங்களுக்கு ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். இந்த இயேசுவை நான் உறுதியாய் பிடித்து கொண்டேன். நாட்கள் கடந்தது. அந்த கிராமத்துல எல்லாரும் எங்களை பார்த்தார்கள். நாட்கள் கடக்க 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 எங்களுடைய குடும்பத்துல நடக்கிற காரியத்தை ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு அவர்களுக்கு காமித்தார். கொஞ்சம் சம்பளம் தான், அந்த சம்பளத்திலையும் அவங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒவ்வொரு காரியத்தை செய்வாங்க. தேவனுக்கு கொடுக்கக்கூடியது எல்லா காரியத்தையும் கொடுப்பாங்களாம். பிள்ளைகளுடைய காரியங்களை ஒரு குறைவு கிடையாது. நான்கு பிள்ளைகள் நல்லா படித்தார்கள்.
நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். எந்த கிராமத்துல அவர்களால் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டார்களோ, எல்லாரும் அற்பமாய் நினைத்தார்களோ, அதே கிராமத்துல அந்த நான்கு பிள்ளைகளையும் கர்த்தர் நல்ல ஜாப்பை கர்த்தர் கொடுத்து உயர்த்தினார். அந்த தெய்வன்தான் இன்றைக்கு உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். அவர்தான் உனக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த மாதம் உன் வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம், ஒரு பரிபூர்ண நன்மையை அவர் உங்களுக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்த ஆண்டவர், அந்த குடும்பத்தை உயர்த்தின கர்த்தர் ஏன் உங்க குடும்பத்தை உயர்த்த மாட்டார்? அவர்தான் நம்மளை உயர்த்த முடியும். அவர்தான் நம்மளை மேன்மையா வைக்க முடியும். அந்த மேன்மையின் அனுபவம், அந்த மேன்மையின் ஆசீர்வாதங்கள், அந்த மேன்மையின் நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து சொல்லுகிறது, கர்த்தரை தேடுறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுங்க, ஒரு நன்மையும் குறைபடாது. சிலவங்க சொல்லுவாங்க, எங்க வாழ்க்கை நன்மையே இல்லை. நீங்க கர்த்தரை நீங்க உண்மையா தேடினீங்கன்னா ஒரு நன்மையும் உங்கள் குடும்பத்துல, ஒரு தீங்கும், ஒரு வேதனையும், ஒரு குறைவும் உங்க குடும்பத்துல வரவே வராது. ஏனென்றால் இந்த வேத வசனம் சத்தியம் உள்ளது, உண்மை உள்ளது. இது ஒரு கதை அல்ல, சரித்திரம். இது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையில ஜீவன் உண்டு, அந்த வார்த்தையில வல்லமை உண்டு, அந்த வார்த்தை கிரியை செய்யும். உங்க வாழ்க்கையிலும் இந்த மாதம் ஒரு பரிபூர்ண நன்மை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். மூன்றாவது, உபாகமம் இருபத்தி எட்டு பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். ஆண்டவர் சொல்கிறார், என் நாமம் உனக்கு தரிக்கப்படும். என் நாமம் உனக்கு தரிக்கப்படும் போது உன்னை பார்க்கிறவர்கள் பயப்படுவார்கள். கடந்த மாதம் நீங்க சத்துருவை கண்டு பயந்தீங்களா? பிசாசை கண்டு பயந்தீங்களா? மனிதனை கண்டு பயந்தீங்களா? இந்த மாதம் அவருடைய நாமம் உங்களுக்கு தரிக்கப்படும். அவருடைய நாமம் உங்களுக்கு தரிக்கப்படும் போது இந்த பூமியில சகல ஜனங்களும் உங்களை கண்டு பயப்படுவார்கள்.
உங்களை கண்டு பயப்படுவாருங்க. அவன் பாருங்க, ஒரு தங்கச்சி என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே என்னை கண்டா எல்லாரும் விலகி போகிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கும்மா உன்னை கண்டு ஏன் அவங்க விலகி போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த தங்கச்சியோட பேசி கொண்டிருக்கும்போது எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது, ஏன் இந்த மகளை கண்டு பய அவங்க பயந்து போகணும்? ஏன் அந்த மகளை கண்டோடனே இவங்க கதவை அடைக்கணும்? ஏன் இந்த மகளை கண்டோடனே இவங்க ஏன் வீட்டை போய் ஒளியணும் அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது. அப்பொழுதுதான் எனக்குள்ள ஒரு அந்த கேள்விக்கு பதில் கிடைத்தது. இயேசு அவர் நடந்து போகிற போகிற இடங்களெல்லாம் பிசாசு அவரை கண்டு பயந்தது, சத்துருவானும் பயந்தான். அப்பந்தான் புரிந்து கொண்டேன், இந்த மகளுக்குள்ள இயேசு இருக்கிறார், அவன் நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த மகளுக்குள்ள இயேசு இருக்கிறபடினால் இந்த ஜனங்கள் அவளை கண்டு பயப்படுறாங்க. ஏன்னா அந்த ஜனங்களுக்குள்ள அசுத்தாவின் கிரியில் இருக்கிறபடினால அந்த மகளை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பயம். அது வேதம் மாறாதுங்க, வேதம் உண்மை உள்ளது. அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், அவருடைய நாமத்தை அறிந்தவர்களுக்கு இந்த ஜனங்கள் பயந்துதான் ஆக வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு என் நாமம் தரிக்கப்பட்டபடினால் அவங்க பயந்துதான் ஆக வேண்டும். உபாகமம் ஒன்று இருபத்தி ஒன்றுல வாசிக்கும் போது, இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அந்த அதை சுதந்தரித்துக் கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றார். உன் உன் பிதாவாகிய தேவன் சொன்னபடியே நீ அந்த தேசத்தை போய் சுதந்தரித்துக் கொள். நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ திகையாத. ஏனென்றால் உனக்கு கர்த்தரின் நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. உனக்கு கர்த்தரின் நாமம் தரிக்கப்பட்டபடினால் நீ போய் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள். அந்த ஜனங்களுக்கு பயப்படாத, ஏனென்றால் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இந்த பூமியில சகல ஜனங்களை பார்க்கிலும், ஜாதிகளை பார்க்கிலும், மனிதர்களை பார்க்கிலும் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறபடினால் அவர் சொல்லுகிறார், நான் உன் இந்த தேசத்துல நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படி இந்த தேசத்தை நான் உனக்கு முன்பு வைத்திருக்கிறேன். உன் பிதாக்களுக்கு நான் சொன்னபடி செய் சொன்னபடி செய்கிற தேவன். நம்முடைய பிதாக்களுக்கு அவர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரோ அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் நம்மளுக்கு கிருபை பாராட்டுகிறார். நீ பயப்படாத, நீ கலங்காத. ரெண்டு நாளாகமத்துல ஆண்டவர் இருபதாம் அதிகாரத்துல பதினஞ்சாம் வசனம் சொல்லியிருக்கிறாரு, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவேன், நான் உங்களுக்காக போராடுவேன், நீங்க சும்மா இருங்க. நீங்க சத்துருக்களோடு நீங்கள் போராட வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் சத்துருக்களோடு போராட வேண்டாம், நீங்கள் சத்துருக்களுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
அவர் சமூகத்தில் போய் நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள் சாத்தானுக்கு விரோதமாய். ஆண்டவர் உங்களுக்கு பலத்த காரியம் செய்வார். உங்க வீட்டில் அறை வீட்டில் போய் இருந்து நல்ல ஜெபம் பண்ணுங்க. எந்தெந்த சத்துரு உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறதோ, எங்கெங்கு உங்களுக்கு போராடி கொண்டிருக்கிறாங்களோ, இன்னைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அந்த போராட்டங்களை கர்த்தர் உங்களுக்கு மாற்றி உங்கள் சத்துருக்கள் உங்க பக்கத்தில் வராத அளவுக்கு மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவருடைய நாமம் உங்களுக்கு தரிக்கப்பட்டு இருக்கிறது, அவருடைய பெயர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேவன் அந்த தேவன் சதாக்களும் உயிரோடு இருக்கிறார். அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். அப்ப இந்த மாதம் ஆண்டவர் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை இந்த மாதம் ஆண்டவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க பயப்படாதுங்க, உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். நான் உங்களுக்காக இந்த மாதத்தின் ஆசீர்வாதங்களுக்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். தகப்பனே, இந்த நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்தை கர்த்தர் எங்களுக்கு காண செய்தீங்கப்பா. இந்த புதிய மாதத்துல மூன்று விதமான காரியங்களை குறித்து எங்களோட பேசினீங்க. இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் உன்னை மேன்மையாய் நான் வைப்பேன் என்று சொன்னீங்கப்பா. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதம் ஒரு மேன்மை கட்டளையிடுங்கப்பா. தொழிலில், வேலையில், ஊழியத்தில், குடும்பத்தில், வேலை பார்க்குற இடங்கள்ல, எல்லா இடங்களிலும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மையை கட்டளையிடுங்கப்பா. ஒரு மேன்மையை கட்டளையிடுங்க. இந்த ஜூன் மாதம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மையை கட்டளையிடுங்கப்பா. ஒரு ஒரு குறைகளும் வரக்கூடாது. மேன்மையான காரியங்கள், மேன்மையான ஆஸ் மேன்மையான நன்மைகள் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேனப்பா. இந்த புதிய ஆண்டுல ஆண்டவரே ஸ்தோத்திரமையா, இந்த புதிய கல்வி ஆண்டுல உங்க பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கிறார்களோ, இந்த புதிய ஆண்டு ஆண்டு கல்வி ஆண்டுகள் உங்களுடைய பிள்ளைகள் பிரவேசிக்கிறாங்கப்பா. என்னென்ன காரியத்தில் படிக்க வேண்டும் என்று சொல்லி உங்க பிள்ளைகள் தீர்மானித்திருக்கிறாங்களோ, அதில் அப்படியே உங்க பிள்ளைகளை அவங்க நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியத்தை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒரு மேன்மை வரட்டும்.
ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம். ரெண்டாவதாக தகப்பனே, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பரிபூர்ண நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இந்த மாதம் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அவங்க செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே ஒரு பரிபூர்ண நன்மை பெருகட்டும், ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம் பெருகட்டும். ஒரு குறைவில்லாம, ஒரு ஆண்டவரே ஸ்தோத்திரம் பாதிப்பு இல்லாம அவங்க என்னென்ன காரியத்தை செய்கிறாங்களோ அதுல பரிபூர்ணம் அடைய கர்த்தர் கிருபை செய்வீராக. பரிபூர்ண நன்மை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இந்த மாதம் ஒரு பரிபூர்ண நன்மை உண்டாகட்டும். இந்த மாதத்துல பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா, உமக்கு நன்றி. இந்த மாதம் ஆண்டவரே உங்க பிள்ளைகள் தகப்பனே ஸ்தோத்திரம், அவர் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அப்பா. அவர் நாமம் தரிக்கப்பட்டபடி நான் பூமியில சகல ஜனங்களும் பயப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துருக்கள் நடுங்கட்டும் ஐயா. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புற சத்துருக்கள் இயேசுவின் நாமத்தினால் இந்த மாதம் ஆண்டவரே மாறும் நாங்கள் ஜெபிக்கிறோம். போராட்டங்கள், நெருக்கங்கள், கண்ணீர்கள், சத்துருவால் வர்ற எல்லா நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாகப்பா. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யுங்க தகப்பனே. இந்த நேரத்துல கூட வியாதியோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் யார் யார் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். இப்பொழுதே ஆண்டவரே எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். இந்த மாதம் ஆண்டவரே உங்க பிள்ளைகளுடைய சரீரத்தில் காணப்படுகிற சகல வியாதியும் குணமாக்கப்படுவதாக, சகலம் நன்மைக்கு ஏதுவாய் நடப்பதாக, ஆண்டவர் கட்டுகள் உடைக்கப்படுவதாக. இந்த மாதம் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காண கடன் பிரச்சனைகள் மறைவதாக, அதை அடைக்கிறதுக்கு வழிகளை திறப்பீராக ஆண்டவரே. புதிய கல்வி ஆண்டுக்குள்ள பிரவேசிக்கிற பிள்ளைகளுக்கு தேவைகள் சந்திக்கப்படட்டும். பள்ளியில் கட்ட வேண்டிய பண தேவைகள் சந்திக்கப்படட்டும். பொருளாதாரங்கள் சந்திக்கப்படட்டும். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ கர்த்தர் பரத்திலிருந்து கொடுக்க முடியும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க நாம மையப்படட்டும் அப்பா. பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதம் வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எங்கள் மூலம் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த திரையில காண்பிக்கப்படுகிற இருபத்தி நாலு மணி நேரம் அந்த நம்பர் உங்களுக்கு நாங்கள் திரையில் காமிப்போம். நீங்கள் அதை பார்த்து தொடர்பு கொள்ளலாம். எங்கள் உங்களுடைய ஜெப குறிப்பை லெட்ரு மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சாட்சிகள் எங்களுக்கு வ அனுப்புவீங்கன்னா அது அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். எங்களுடைய டீமில் அந்த லெட்டர்களை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.